ஒரு புக்கு நம்ம படிக்கும்போது இருக்கிற சந்தோஷம் அதை பற்றி நம்ம இன்னொருத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது ரெட்டிப்பாகும். அந்த மாதிரி சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்குற ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற புத்தகம் கயிறு. இந்த புத்தகம் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த கதை என்ன அப்படின்றதும் நம்ம சேனலில் நான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பையனுக்கு அவனோட கையில் அவன் ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறு அந்த சுற்றி இருக்கிற அரசியல் அப்படின்றத பற்றி தான் இந்த புத்தகம் பேசுது. சின்ன பசங்க கையில் ஜாதி கயிறு கட்டுறது அப்படின்றது எவ்வளோ ஒரு பிற்போக்குத்தனமான விஷயம், அது இந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய கேடுகளை செஞ்சிட்ருக்கு அப்படின்றதையெல்லாம் நம்ம இந்த புத்தகம் யோசிக்க வைக்கும். அதை ஒரு அம்மா வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இப்படி ஒரு கயிறு வந்து தன் பையன் கையில் வந்துருச்சு அப்படின்றதுக்காக அதை வெறுமனே அலோவ் பண்ணாமல் அதை எப்படி அந்த பையனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க, ஒரு குழந்தை கூட எப்படி அந்த கான்வர்சேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்கான உதாரணமாக இந்த கயிறு புத்தகம் இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக படித்து பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம். அடுத்த புத்தகம் காஞ்சா அய்லய்யா அவங்க எழுதியிருக்கிற திசையறியா சூத்திரர்கள். இந்த புத்தகம் தமிழில் ரவிசங்கர் அய்யாக்கண்ணு அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் காஞ்சா அய்லய்யா அவங்க எழுதின ஒரு கட்டுரையோட மொழிபெயர்ப்பு. இந்த மொழிபெயர்ப்பு கட்டுரையில் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த அரசியல் சூழல்ல, சமூக சூழல்ல ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிற மக்கள் என்னவா இருக்காங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க என்னென்ன மாதிரியெல்லாம் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றதையும், அவங்களுக்கான எதிர்காலம் அப்படின்றது எப்படி இருக்கும், அது தொழில் சம்பந்தமா, சமயம், கல்வி, சமூகம், பொருளாதாரம், அரசியல், இதுல எல்லாத்தையுமே ரொம்ப பின்தங்கி இருக்கிற இந்த மக்கள் அவங்களோட வாழ்க்கைக்காக, அவங்க வாழ்வாதாரத்துக்காக எதிர்காலத்துல என்னென்னவெல்லாம் வழி இருக்கு அப்படின்றதையும் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட இந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே இப்ப இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கும், இப்ப இருக்கிற பொலிட்டிக்கல் அந்த சினாரியாவை வந்து அப்சர்வ் பண்ணி உள்வாங்கிக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வாசிப்பா இந்த புத்தகம் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. அடுத்த புத்தகம் அம்பேத்கர் வழியில் பெரியாரும் தலித் அரசியலும். இந்த புத்தகம் கார்த்திக் ராம் மனோகர் அவங்க எழுதியிருக்காங்க. தமிழ்ல தீபலட்சுமி அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிற விஷயம் ரொம்ப பேசப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா எப்பவுமே அம்பேத்கரையும் பெரியாரையும் வெவ்வேறு திசைகள்ல நிறுத்துறதுக்கும் ரெண்டு பேரையும் எதிராளிகள் மாதிரி கட்டமைக்கிறதுக்கும் இந்துத்துவ சக்திகள் நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு தொடர்ந்து. இந்த மாதிரியான முயற்சிகளை எல்லாம் முறியடிக்கிற ஒரு சிறந்த ஆயுதமா இந்த புத்தகம் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணியிருக்கு. ஏன்னா அம்பேத்கரும் பெரியாரும் எந்தெந்த புள்ளிகள்ல எல்லாம் ஒன்னா பயணிச்சாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற கொள்கையா இருக்கட்டும், சமூக செயல்பாடுகளா இருக்கட்டும், ரெண்டு பேரையும் ஒவ்வொருவரும் ஆதரிச்சுக்கிட்டது எந்தெந்த இடங்கள்ல அப்படின்றதையெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ண மாதிரி இந்த கட்டுரைகள் இருக்கும். ரொம்ப முக்கியமா ரெண்டு பேருக்கு இடையில இருந்த நட்பு எந்த அளவுக்கு ஆழமா இருந்தது அப்படின்றதையும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க.
வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே, ரொம்ப முக்கியமாக பொலிட்டிக்கல் சினாரியோவை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சமூக அரசியலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த புத்தகம் கண்டிப்பாக படித்து பார்க்கணும் அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். படித்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு புது வழியை, ஒரு புது வாசலை திறந்து விட்ட மாதிரி இருக்கும் இந்த புத்தகம். அடுத்த புத்தகம் சிவப்பு சட்டை சிறுமி. இந்த புத்தகம் ஸர்மிளா ஸெய்யித் அவங்க எழுதி இருக்கிற ஒரு நாவல். இந்த நாவல் படித்து முடிக்கும் போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஏன்னா இந்த புத்தகத்துல பேசியிருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி. ஒரு மனுஷனோட கோபம் என்ன பண்ணும், ஒரு குடும்பத்தை எப்படியெல்லாம் உலுக்கும், ஒரு சமூகத்துல இந்த கோபமும் மன்னிப்பும் எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணுது அப்படின்றதையும், இந்த மன்னிப்பு அப்படின்றது நம்மளை ஒரு சுயமா இருக்கிற நமக்குள்ள இருக்கிற அத்தனை விஷயங்களையும் எப்படி ரிலீஸ் பண்ணுது, நம்ம மேலேயே இருக்கிற நமக்கான கோபம் அப்படின்றது வெறுமனே கோபம் கிடையாது, அது ஒரு மன்னிப்பால தீர்ந்து போகிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம் அப்படின்றத இந்த புத்தகம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஒரு மனுஷனோட கோபம் கொடுக்கிற அழுத்தம், அந்த வலிகள் அப்படின்றது ஒரு மன்னிப்பால எப்படி கரைஞ்சு போகுது அப்படின்றத ஐலி அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணோட கதை சொல்லல் வழியா மர்ஜானி அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணோட கதையை சொல்லி இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப அழகான வாசிப்பா இருக்கும். இதை நம்ம படிச்சு முடிக்கும் போது எல்லா விஷயத்தையும் நம்ம புதுசா பார்க்க ஆரம்பிப்போம். அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடான ஒரு ரீடிங்கா இந்த புத்தகம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு சின்ன பசங்களோட வாழ்க்கையை பத்தி இந்த கதையில ரொம்ப பின்னல் போட்ட மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த கதையை ஆரம்பிக்கிறது எப்படி இருக்கும்னா, மர்ஜானி அப்படின்ற அந்த குழந்தையோட இறப்பு, அந்த இறப்பை சொல்லி ஒவ்வொரு முடிச்சா போட்டுட்டு வந்து அடுத்தது அந்த ஒவ்வொரு முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட்டு அந்த குழந்தை ஏன் இறந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரீசன்லாம் நமக்கு தெரியும் போது அவ்வளோ வலி மிகுந்ததா இருக்கும். இந்த கதையை நம்ம ஃபுல்லா படிச்சு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் அது உள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம முழுமையா புரிஞ்சுக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா படிச்சு பாருங்க ஸர்மிளா ஸெய்யித் அவர்கள் எழுதியிருக்கிற இந்த சிவப்பு சட்டை சிறுமி புத்தகம். அடுத்த புத்தகம் ஜமீலா ராசிக் அவர்கள் எழுதியிருக்கிற அது ஒரு பிறைக்காலம். இந்த புத்தகம் ஏரல் பகுதியில் இருக்கிற இஸ்லாமிய குடும்ப பின்னணியை மையமாக கொண்டு கட்டுரை வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த கட்டுரைகள்ல வந்து அங்க இருக்கிற மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை முறையில உணவுல இருந்து உடையிலிருந்து பண்டிகைகள்ல இருந்து ஒவ்வொரு நடைமுறைகள்ல இருந்து ஒவ்வொன்றும் எப்படி எப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலா எழுதியிருப்பாங்க. இது கட்டுரை தொகுப்பா இருந்தா கூட இது சொல்லப்பட்டிருக்கிற விதம் நம்ம ஒரு கதை படிக்கிற ஒரு ஃப்ளோவை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பா எடுத்த உடனே ஃபுல்லா படிச்சுட்டு இந்த புக்கை வைக்கிற அளவுக்கான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரைட்டிங் ஸ்டைல் இந்த புத்தகத்துல இருந்தது. அதுவும் இல்லாம ஏரல் பகுதி மக்களோட, முக்கியமா இஸ்லாமிய மக்களோட வாழ்க்கை முறை அப்படின்றது பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத ஒரு இடம். அதை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணி இவ்வளவு டீட்டெயிலா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறது அப்படின்றதே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்தான். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. ஒரு புது வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம இஸ்லாமிய குடும்பங்கள் இல்லைன்னா இஸ்லாமிய பண்டிகைகள், இஸ்லாமிய வீட்டுல நடக்கிற விசேஷங்கள்னு சொல்லும்போது பிரியாணியை நம்ம சொல்லுவோம் அந்த சாப்பாடு அப்படின்னு வர்ற வேளையில. ஆனா இங்க ஏரல் பகுதியில பிரியாணி அப்படின்றத எண்பதுகளுக்கு பிறகுதான் அறிமுகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டா இருந்தது. அடுத்தது அங்க இருக்கிற குழந்தை பிறக்க போற ஒரு வீட்டுல கர்ப்பிணியா இருக்கிற அந்த பெண்ணுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னென்னலாம் செய்வாங்க, அவங்க உணவு பழக்கத்துல எப்படி எப்படியான ஸ்பெஷல் டிஷ்ஷஸ், நமக்கு தெரியாத பல உணவு வகைகள் வந்து அதுல இருக்கு அப்படின்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எழுதியிருப்பாங்க. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இந்த புத்தகம் கண்டிப்பா இருக்கும் எல்லாருக்குமே. கண்டிப்பா எல்லாருமே படிச்சு பாருங்க. ஒரு நல்ல புத்தகத்தை படிச்ச ஒரு திருப்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த புத்தகம் எழுத்தாளர் இந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிற சத்யஜித் ரே சினிமாவும் கலையும். இந்த புத்தகத்துல ரே அவர்களோட கதை சொல்லல் எப்படி இருக்கும், அவரோட சினிமா பாணி எப்படி இருக்கும், அவர் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த புதிய நவீன சினிமா அப்படின்றது என்ன மாதிரி மாறி இருக்கு, எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாரு வித் எக்ஸாம்பிள்ஸ். அதே ரே எடுத்த அத்தனை படங்கள்லையும் இருக்கிற ஸ்பெஷலான விஷயங்கள் என்ன, அவர் என்னென்ன மாதிரியான உத்திகளை கையாண்டிருக்காரு, ஒரு சினிமா மொழி அப்படின்றது ரே வந்ததுக்கு அப்புறமா எப்படி மாறுச்சு அப்படின்றதையெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பேசியிருப்பாரு. சினிமா ரசிகர்கள், சினிமா ஆர்வலர்கள் அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பா படிச்சு பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம். இன்னும் சொல்ல போனா சினிமா பார்க்குற எல்லாருமே இந்த புத்தகத்தை படிக்கலாம். ஏன்னா சினிமா அப்படின்றது வெறும் சினிமா இல்லை, அதுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இந்த புத்தகம் நமக்கு இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அதை வந்து தெரிஞ்சுக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த சஜஷனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த புத்தகமும் ஜனவரியில நான் படிச்ச ரொம்ப ஃபைனஸ்ட் புக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த புத்தகம் ஆய்வாளர் காஞ்சா அய்லய்யா அவர்கள் எழுதியிருக்கிற நான் ஏன் இந்து அல்ல அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுதி தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டுருச்சு. ஆனா இந்த புத்தகத்தை இப்ப ரீசெண்டா தான் நான் படிச்சிருந்தேன். அதுவும் நான் தனியா படிக்கல, முச்சந்து மன்றம் அப்படின்ற எங்களோட ரீடிங் குரூப்ல நாங்க படிச்சது. அந்த ரீடிங் குரூப்ல நாங்க நிறைய புத்தகங்கள் படிப்போம், விவாதிப்போம். அந்த வகையில ஜனவரியில நாங்க இந்த புத்தகத்தை படிச்சிருந்தோம். இந்த புத்தகம் நிஜமாவே இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெரிய டூலா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருந்தும் நம்ம கவனிக்காம விட்ட சில விஷயங்களா இருக்கும். அதுவும் ஒரு தலித் பகுஜன் குடும்பத்துல என்னென்னவெல்லாம் நடக்கும், ஒரு சாதி இந்து குடும்பத்துல என்னென்னவெல்லாம் நடக்கும், அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, இவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, இங்க புதிய பிராமணர்கள் அப்படின்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க, புதிய சத்திரியர்கள் அப்படின்னு சொல்றவங்க எப்படி இருப்பாங்க, பார்ப்பன பழக்க வழக்கம் என்னவா இருக்கு, தலித் பகுஜன் பழக்க வழக்கம் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ டீட்டெயிலா அந்த புத்தகத்துல வந்து எழுதியிருப்பாங்க. எல்லாருமே படிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சமூக ஆய்வு அப்படின்னே அந்த புத்தகத்தை சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் நான் ஏன் இந்து அல்ல அப்படின்ற காஞ்சா அய்லய்யா அவர்கள் எழுதின புத்தகத்தை படிச்சு பாருங்க.
ஜனவரியில் ஆரம்பித்து ஜனவரியிலேயே நான் படித்து முடித்த புத்தகங்கள் தான் இந்த ஏழும். இன்னும் நான் ஜனவரியில் ஆரம்பித்து படித்து முடிக்காத சில புத்தகங்கள் இருக்குது. அதை நான் படிக்க படிக்க உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த புத்தகங்களோட டீட்டெயில்டு ரிவ்யூ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த டீட்டெயில்டு ரிவ்யூவும் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.